Dear viewers, welcome back to Palsuvai Samayal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இ பாஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக இந்த வீடியோ கொண்டாங்க, மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணினா இது போல் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் இருக்கிற ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இ பாஸ் டிஎன்னு கொடுங்க. இ பாஸ் டிஎன் டைப் பண்ணதுக்கப்புறம் இ பாஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஷோ ஆகும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மொதல் லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மொதல் லிங்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் அதர்ஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் ஒன்று கேட்கும். அந்த மொபைல் நம்பரை கீழே என்ட்ரி பண்ணுங்கள். மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் ஒரு நம்பர் கொடுத்துப்பாங்க. அந்த கேப்ஷாவை வந்து நீங்கள் இந்த பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். இந்த பாக்ஸில் டைப் பண்ணதுக்கப்புறம் சென்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி தருவாங்க. அந்த ஓடிபி கொடுத்து நீங்கள் லாகின் கொடுக்கணும். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்தீங்கன்னா இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது எனக்கு வந்து எஸ்எம்எஸ் வரப்போகுது. எஸ்எம்எஸ் வந்து லாகின் கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தனிநபரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. தனிநபர் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட எந்த காரணத்துக்காக நீங்கள் போகிறீங்கன்னு கேட்பாங்க. அந்த காரணத்தை நீங்கள் வந்து இங்கே பதிவு பண்ணுறாப்புல இருக்கும். நான் மெடிக்கல் எமர்ஜென்சின்னு செலக்ட் பண்ணிக்கிருக்கேன். அடுத்தது மாவட்டம் விட்டு மாவட்டம் போகிறீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் எந்த டேட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ட்ராவலுக்கான ஆவணம் அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறாப்புல இருக்கும். 1 MBக்குள்ளே இருக்கணும். அப்லோட் பண்ணிட்டோம். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் விண்ணப்பதாரரோட பெயர், யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களோட நேமு, அவங்களோட ப்ரூஃபு. நான் இங்கே டிரைவிங் லைசன்ஸை கொடுத்துருக்கேன். டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் நம்பரை வந்து கீழே என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் அந்த டிரைவிங் லைசன்ஸோட காப்பியை வந்து நம்ம இங்கே அப்லோட் பண்ணணும். அந்த காப்பியெல்லாம் நம்ம இப்போ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் டிரைவிங் லைசன்ஸோட காப்பியை வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அடுத்தது எத்தனை பேர் போகிறீங்க, நான் இங்கே 1ன்னு கொடுத்துருக்கேன். அடுத்தது பைக்கா அப்படின்னு கேட்கும். நான் வந்து பைக்குன்னு கொடுத்துருக்கேன். அதோட பைக் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா நெக்ஸ்ட்டு கொடுக்கணும்.
நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் எந்த இடத்துலேருந்து கிளம்புறீங்க, எந்த இடத்துக்கு போகிறீங்கன்னு கேட்கும். அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணணும். நான் இங்கே வந்து எந்த மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கிறேன்னா காஞ்சிபுரத்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதோட தாலுக்கா கேட்கும். அதை இருக்குது எந்த தாலுக்கா நீங்கள் அப்படின்னு செலக்ட் பண்ணணும். தாலுக்கா செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட வீட்டு அட்ரஸோட நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். இங்கே என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் எந்த அட்ரஸில் இருக்கீங்க அந்த தெருவோட பேர் வந்து இங்கே என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற ஏரியாவோட பின்கோடு வந்து இங்கே கொடுக்கணும். இந்த பாக்ஸில் வந்து டைப் பண்ணணும். இந்த பின்கோடு கொடுத்ததுக்கப்புறம் எங்கே போய் சேர்றீங்கன்னு கேட்கும். அதில் போய் சேர்கிற இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணணும். நான் இங்கே கோயம்புத்தூரை செலக்ட் பண்ணியிருக்கேன். எந்த தாலுக்காவுக்கு போகிறீங்கன்னு கேட்கும். அந்த தாலுக்காவை கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போய் சேரோட அட்ரஸ்ஸு சேம் ப்ரொசீஜர்லாம் அதை நீங்கள் வந்து டைப் பண்ணுறாப்புல இருக்கும். அந்த நம்பரை வந்து வீட்டு எண் இல்லை அப்பார்ட்மெண்ட் நம்பர் எல்லாம் டைப் பண்ணிவிட்டு ஸ்ட்ரீட் அட்ரஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணுறாப்புல இருக்கும். ஸ்ட்ரீட் அட்ரஸ் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் பின்கோடை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. பின்கோடு கொடுத்துருக்க இந்த பாக்ஸில் வந்து பின்கோடை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அந்த பின்கோட் டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இதேமாரி ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். செக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் எல்லாம் படித்து பார்த்துட்டு சப்மிட் கொடுத்து வியூ கொடுங்க. உங்களோட இ பாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களோட செக்யூரிட்டி பர்பஸ்க்காக மொபைல் நம்பரும் கேப்சாவும் டைப் பண்ணி கண்டினியூ கொடுக்கணும். கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் இ பாஸ் வந்து காமிக்கும். இ பாஸ் வந்து காமிச்ச உடனே நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டானு செக் பண்ணி போங்க. செக் பண்ணதுக்கப்புறம் இந்த இ பாஸை வந்து நீங்கள் பிடிஎஃப் ஃபைலாக கூட நீங்கள் மொபைலை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பிடிஎஃப் ஃபைலாக நான் டவுன்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இ பாஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு அப்டேட்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.